Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா the little hero of Holland. ஓகேவா? ஸோ இது நமக்கு 10th புக்ல கொடுத்திருக்க ஒரு supplementary reader. Okay, so first author பத்தி பாத்திரலாம். ஸோ இந்த the little hero of Holland அப்படிங்கறத எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேரி மேப்ஸ் டாஜ் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. இவங்க ஒரு American children's author and editor. ஓகேவா? சோ இவங்களோட ரொம்ப பெஸ்ட் நோன் நாவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹான்ஸ் பிரிங்கர் அப்படிங்கிற ஒரு நாவல் இருக்கும். சோ அந்த நாவலுக்காக இவங்க ரொம்பவே ஃபேமஸ். அண்ட் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜுவனல் லிட்ரேச்சர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்கக்னைஸ்டு லீடரா இருந்திருக்காங்க. ஓகேவா? So for almost a third of 19th century. So 19th செஞ்சுரியில ஒரு 1/3 டைம் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜுவனல் லிட்ரேச்சர்ல ஒரு ரெக்கக்னைஸ்டு லீடரா இருந்தவங்க மேரி மேப்ஸ் டாஜ் அப்படிங்கிறவங்க. ஸோ இவங்க வந்து ஆக்சுவலி ஒரு மெகசனும் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த மெகசனோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செயின்ட் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு மெகசன் நடத்திட்டு இருப்பாங்க for almost 30 years. More than 30 years வந்து செயின்ட் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு மேகசின் ஒண்ணு நடத்திட்டு இருப்பாங்க. இது குழந்தைகளுக்காக நடத்தப்பட்ட ஒரு மேகசின். ஸோ இந்த மேகசின்காக கான்ட்ரிபியூட் பண்ண சொல்லி இவங்க அப்போ வேர்ல்டுல இருந்த நிறைய கிரேட் ரைட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பர்சுவேட் பண்ணி அவங்களும் இவங்களோட மேகசின்ல வந்து எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஃபேமஸ் ரைட்டர்ஸ் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா Mark Twain. So Mark Twain எங்க பார்த்திருப்போம்னா the cat and the pain killer அப்படிங்கறத எழுதியிருப்பாரு இல்லையா? சோ மார்க் ட்வெயின், அதுக்கப்புறம் லூயிசா மே ஆல்காட், அதுக்கப்புறம் ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன். இவரை வந்து நமக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கு. சோ மார்க் ட்வெயின் எழுதுனதும் நமக்கு சிலபஸ்ல இருக்கு. அடுத்து ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் எழுதுனது ஃப்ரம் எ ரயில்வே கேரேஜ் அப்படின்னு ஒண்ணு எழுதியிருப்பாரு இல்லையா? சோ அந்த ஆத்தர் ஆர்எல் ஸ்டீவன்சன், அதுக்கப்புறம் டென்னிசன். சோ இந்த மாதிரியான நிறைய கிரேட் ரைட்டர்ஸை வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட சில்ட்ரன் மேகசின்ல வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அவங்களெல்லாம் பர்சுவேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சோ இப்ப ஸ்டோரிக்குள்ள போலாம். ஓகே, சோ இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஒரு சின்ன பையன், ஓகேவா, ஒரு brave heart and passionate love for his village. அவன் அந்த கிராமத்து மேல எவ்வளவு அன்பா இருக்கான், அவன் வந்து எவ்வளவு ஒரு பிரேவ் ஹார்ட்டடா இருக்கான் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா இதுல சொல்றாங்க. ஓகே, எப்படி வந்து அந்த கிராமத்தை அவன் எப்படி காப்பாத்துறான் அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்த ஹாலந்து அப்படிங்கிறது, ஓகே, இந்த ஸ்டோரி நடக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாலந்து அப்படிங்கிற ஒரு கண்ட்ரில, ஓகேவா, ஒரு நாட்டுல நடக்குது. சோ இங்க இருக்க நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா லேண்ட் எப்படி இருக்கும்னா பிலோ the sea level இருக்குமா. ஓகேங்களா, கடல் மட்டத்துக்கும் கீழே வந்து லேண்ட் இருக்கு. ஓகேவா? சோ அப்பன்னா என்ன ஆகும், கடல் தண்ணி உள்ள வர பாக்கும் இல்லையா? சோ அப்படி அந்த கடல் தண்ணி நிலத்துக்குள்ள வராம பாத்துக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா நிறைய டைக்ஸ் வந்து கட்டியிருப்பாங்க. ஓகேவா? அங்க இருக்க சீ வந்து கடல் என்னன்னு சொல்றாங்கன்னா நார்த் சீன்னு சொல்றாங்க.
சோ நார்த் சீ வந்து அந்த லேண்டுக்குள்ள வராம இந்த டைக்ஸ் மூலமா என்ன பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னா தடுத்து வச்சிருப்பாங்க. ஓகேவா? சோ இந்த டைக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இதுதான். சோ அதாவது ஒரு கடலோ இல்ல ஆத்து தண்ணியோ வந்து வராம வந்து தடுத்து வச்சிருப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்க எம்பாங்க்மெண்ட்ஸ் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைக்ஸ். ஓகேவா? தண்ணி உள்ள வராம தடுத்து வச்சிருக்கிறத தான் நம்ம டைக் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மாதிரி அந்த நார்த் சீ வந்து இந்த ஹாலந்துக்குள்ள வராம தடுக்கிறதுக்காக டைக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ ஃபார் செஞ்சுரிஸ், பல நூற்றாண்டுகளா வந்து பாத்தீங்க அப்படின்னா, சோ ஹாலந்து மக்கள் எல்லாருமே வந்து இந்த வால் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா அவங்க நாடு வந்து சேஃப் அண்ட் ட்ரையா இருக்கணும் அப்படின்னா அந்த செவுரு, அதாவது அந்த டைக்ஸ் வந்து எப்படி இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. சோ ஈவன் அந்த ஹாலந்துல இருக்க சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும். சோ அந்த டைக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும், எவ்ரி மொமெண்ட் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுல ஒரு சின்ன ஹோல் ஏற்பட்டா கூட, ஓகேவா, சோ நம்ம ஃபிங்கரை விட ஒரு சின்ன ஹோல் ஏற்பட்டா கூட, ஓகேவா, என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப டேஞ்சரஸ் திங்கா மாறிடும். ஏன்னா அது வழியே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வர ஆரம்பிச்சுன்னா அந்த விரிசல் பெருசாகி அந்த இதுவே ஃபுல்லா போய் அந்த ஊரே அந்த நாடே மூழ்கி போயிடும். ஓகேவா? சோ அதனால வந்து அது எல்லாத்துக்குமே தெரியும். Okay, many years ago there lived in Holland a boy named Peter. பல வருஷத்துக்கு முன்னாடி ஹாலண்ட்ல பீட்டர் அப்படிங்கிற பேர்ல ஒரு பையன் வாழ்ந்துட்டு இருந்தான். ஓகேவா? இந்த பீட்டர்ங்கிற நேம் வந்து நீங்க இந்த கேட் அண்ட் பெயின் கில்லர் பாத்தீங்க இல்லையா, அங்க அந்த கேட்டோட பேரும் பீட்டர் தான். ஓகேவா? சோ அதை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இங்க இந்த ஹாலந்துல இருக்க அந்த குட்டி பையன் பேரும் பீட்டர் தான். ஓகே, சோ இந்த பீட்டரோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த டைக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டைக்ஸ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்பப்போ வந்து ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்களாம். சோ அதாவது அந்த டைக்ஸ்ல வந்து ஒரு கேட் இருக்கு. ஓகேவா? மொத்த டைக்கையும் ஓபன் பண்ண மாட்டாங்க. அந்த டைக்ல வந்து அங்கங்க அந்த கேட்ஸ் இருக்கும். ஓகேவா? சோ அத வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்ப கப்பல்லாம் இருக்கு அப்படின்னா, சோ அந்த ஹாலந்துல இருந்து அந்த ஹாலந்தோட கால்வாய்கள்ல இருந்து கடலுக்கு போறதுக்கு வந்து அந்த ஷிப்ஸை வந்து வெளியில விடணும் இல்லையா? அப்போ ஓபன் பண்றது, க்ளோஸ் பண்றது, சோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவர் பாத்துட்டு இருக்காரு. ஓகேவா? சோ ஓகே, அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா one afternoon in the early fall. ஓகேவா? அப்ப இது நடக்கிறது வந்து எப்போ நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபால் சீசன், ஆட்டம் சீசன்ல நடக்கிற ஒரு விஷயம். சோ ஒரு ஏர்லி ஃபால்ல ஒரு ஆஃப்டர்நூன் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, பீட்டர் வந்து அப்போ அவனுக்கு 8 வயசாம். ஓகேவா? அவங்க அம்மா வந்து என்ன பண்றாங்க, இவன் விளையாண்டுட்டு இருக்கான், இவனை கூப்பிடுறாங்க, கம் பீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. I want you to go across the dyke. அதாவது நீ டைக்குக்கு அந்த டைக்குக்கு அந்த பக்கம் போய் என்ன பண்ணு அப்படின்னா, உன்னோட ஃப்ரெண்டு பிளைண்ட் மேன் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட இந்த கேக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வா. ஓகேவா? அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போ அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப போ, நீ கொஞ்சம் வேகமா போ, எங்கேயும் நடுவுல விளையாடுறதுக்கு நிக்காத. சோ வேகமா போயிட்டு எங்கேயும் விளையாடுறதுக்கு நிக்காம இருந்த அப்படின்னா இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
சோ அந்த சின்ன பையனுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு அரன் போறதுக்கு ரொம்பவே வந்து அவனுக்கு சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே கிளம்பி போறான். சோ போயிட்டு அந்த புவர் பிளைண்ட் மேன்ட்ட வந்து கொஞ்ச நேரம் வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? அவன் அந்த டைக் வழியா நடந்து வர்றப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் பார்த்தான் அப்படிங்கறத சொல்றான். சன்னு, அவன் பார்த்த சூரியனு, பிளார்ஸ், அந்த கடல்ல பார்த்த ஷிப்ஸ், ஓகேவா, இத பத்தி எல்லாம் சொல்றான். ஓகே, அதுக்கப்புறம் தான் இவனுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, அவங்க அம்மா வந்து இருட்டுறதுக்குள்ள வந்துரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ அதனால அவரோட ஃப்ரெண்டான அந்த பிளைண்ட் மேனுக்கு வந்து பாய் சொல்லிட்டு அவன் வந்து வீட்டை நோக்கி கிளம்புறான். சோ அந்த கேனல், அந்த கால்வாய் வழியா அவன் நடந்து போயிட்டு இருக்கப்போ மழை பெஞ்சதுனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க தண்ணி எல்லாம் வந்து நிறைய ஓடிட்டு இருக்காம். ஓகேவா? சோ அதான் ஸ்வாலன் த வாட்டர்ஸ் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அண்ட் அது என்ன பண்ணுதா, அந்த டைக்கை வந்து போய் அடிக்குதான். ஓகேவா? அந்த தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா போய் அந்த நம்ம செவுரு இருக்கு அப்படின்னா அந்த டைக்ஸ போய் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேகமா அடிக்குதான். ஓகேவா? அண்ட் இவன் வந்து அவங்க அப்பா வேலை பார்த்துட்டு இருக்க அந்த கேட்ஸை வந்து நினைச்சு பாத்துக்கிறான். Okay, I am glad they are so strong அப்படின்னா அவன் அவனுக்கே சொல்லிருக்கான், நல்ல வேலை இது ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறான். ஓகே, இது போயிடுச்சு அப்படின்னா நாம என்ன ஆவோம், இந்த பிரெட்டி ஃபீல்ட்ஸ், இந்த அழகான ஃபீல்ட் எல்லாம் என்ன ஆயிடும், ஃபுல்லா தண்ணியால மூழ்கிரும். எங்க அப்பா வந்து இதை எப்பவுமே வந்து ஆங்கிரி வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. நான் நினைக்கிறேன் அது அவர் ஏன் அதை கோவமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அதை வந்து நம்ம ரொம்ப நேரமா ரொம்ப நாளா வந்து அதை வெளியிலேயே உள்ள வரவிடாம தடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதனால அது கோவமா இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்றான். ஓகே, அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரின்னு இப்படியே இதெல்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கான். சோ நடந்து போயிட்டு இருக்கப்ப என்ன பண்றான், திடீர்னு அங்க பார்த்தா அழகழகா ப்ளூ கலர் ஃபிளவர்ஸ் இருக்கான், ப்ளூ ஃபிளவர்ஸ். ஓகேங்களா? சோ அது வந்து இந்த ரோட்டோரம் எல்லாம் வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் பார்த்த உடனே நின்னுறான். நின்னுட்டு அந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் பொறிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ரேபிட்ஸ் எல்லாம் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த கிராஸுக்கு நடுவுல அங்கிட்டும் இங்கிட்டும் போற அந்த சவுண்ட் கேக்குது. ஓகேவா? அதை லிசன் பண்றான். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்றான் அப்படின்னா, இப்ப அந்த புவர் பிளைண்ட் மேனை போய் பார்த்துட்டு வந்தான் இல்லையா, அதை பத்தி யோசிச்சு பாக்குறான். ஏன்னா அந்த புவர் பிளைண்ட் மேனுக்கு வந்து ரொம்பவே பிளஷர்ஸ் கம்மி தான் இல்லையா, ஏன்னா அவர்னால எதையும் பார்க்க முடியாது அண்ட் வெளியில அங்க அதிகமா மோஸ்ட்லி போக மாட்டார் இல்லையா. சோ அப்படி இருக்கவருக்கு இவன் போய் பேசினது வந்து அவருக்குமே வந்து எப்படி இருக்கும், சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கும். ஓகே, இவனுக்கும் வந்து அவரை போய் பாக்குறதுனாலே ஒரு சந்தோஷம் தான். சோ திடீர்னு ஓகே, இதெல்லாம் அவன் யோசிச்சுட்டு இருக்கப்பதான் திடீர்னு ஞாபகம் வருது, சன்செட் ஆக போகுது. ஓகேவா? சோ இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, ஐயோ அம்மா வேற நமக்காக பாத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வருது. சோ உடனே வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். ஓடலாம் அப்படின்னு பார்க்கும்போது திடீர்னு ஒரு நாய்ஸ் கேக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா அங்க பக்கத்துல வந்து தண்ணி சொட்டுற மாதிரி ஒரு சவுண்டு கேக்குது. ஓகேவா? நமக்கு ஆல்ரெடி வந்து இந்த ஹாலந்துல வந்து என்ன பிரச்சனை இருக்கு, அந்த டைக் உடைஞ்சதுன்னா முடிஞ்சுது, அந்த ஹாலந்தே முடிஞ்சுது. ஓகேவா? நமக்கு கூட ஒரு சீன் சொல்லியிருப்பாங்க, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும், அங்க வந்து அந்த அந்த டைக்கை வந்து எப்படி இருக்கும் நல்லா பாத்துக்கணும், அப்பப்போ கண்டிப்பா அதை கவனிக்கணும், ஏன்னா அதுல ஒரு சின்ன ஹோல் ஏற்பட்டாலும் மொத்தமா மூழ்கிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? சரி, இவன் வந்து போயிட்டு இருக்கான். இப்ப திடீர்னு ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா தண்ணி சொட்டுது. சோ நின்னுட்டு கீழே பாக்குறான். ஓகேவா? பார்த்தா அந்த டைக்ல ஒரு சின்ன ஹோல். ஓகேவா? அது வழியா தண்ணி வந்து அப்படியே உள்ள வந்துட்டு இருக்கு. ஓகேவா? சோ ஹாலந்துல இருக்க எந்த குழந்தையா இருந்தாலும் இந்த டைக்ல லீக் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத பார்த்தா பயந்துருவாங்க. ஓகேவா? சோ பீட்டருக்கும் வந்து அப்பவே வந்து அந்த அதுல இது எவ்வளவு டேஞ்சர் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறான். ஓகே, ஏன்னா இப்ப இது வந்து சின்ன ஹோல்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிரும், பெரிய ஹோலா மாறி இந்த ஹோல் கண்ட்ரியே ஃபுல்லா என்ன ஆயிடும், ஃபிளட் ஆயிடும். ஓகேவா? சோ அந்த மொமெண்டே அவனுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறது வந்து அவனுக்கு தோணுச்சு. அவன் என்ன பண்றான்னா, அந்த கையில அவன் ப்ளூ கலர் ஃபிளார்ஸ் பொறிச்சிட்டு வந்தான் இல்லையா ரோட்டோரத்துல, அதை தூக்கி போட்டுட்டு அந்த டைக்கோட சைடுக்கு போயிட்டு ஒரு சின்ன ஹோல் வழியா தானே தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. சோ அந்த ஹோல்ல கொண்டு போய் இவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவனோட ஃபிங்கரை வந்து இன்சர்ட் பண்ணிடுறான். ஓகே, சோ இப்போ வாட்டர் ஃப்ளோ நின்னு போச்சு. ஓகேவா? இவனுக்கு அப்பாடா, இப்போ அந்த ஆங்கிரி வாட்டர்ஸ் வந்து வேற அது உள்ள வர முடியாது, ஸ்டே பேக் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து நான் என் ஃபிங்கர் மூலமா வந்து நான் இதை வரவிடாம தடுத்துருவேன், நான் இருக்க வரைக்கும் இந்த ஹாலந்த மூழ்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். ஓகே, இது எல்லாமே ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா போக போக என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. இவனும் ஒரு 8 வயசு பையன் இல்லையா? சோ இவன் கத்துறான். ஓகேவா? கம் here come here, யாராவது வாங்க யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனா எல்லா நைட் ஆயிடுச்சு இல்லையா? நைட் அந்த டைம்ல யார் இருப்பாங்க, யாருமே இல்ல. சோ யாருக்குமே அவன் பேசுனது கேட்கல, யாருமே அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வரல. சோ இன்னும் அப்படியே நைட் ஆக ஆக என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா ரொம்ப குளிர ஆரம்பிக்குது. அவனோட கையெல்லாம் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சோ அப்படியே அந்த ஒரு நீங்க பிக்ஸ்டா வந்து அவன் ஹோல்குள்ளேயே விட்டுட்டு இருந்தான் இல்லையா, அதனால அவன் கை வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகி நம்ப ஆயிடுது. ஓகேவா? அதாவது அவனோட நம்ப ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மரத்து போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு சென்சேஷனே இல்லாம போறது, அந்த மாதிரி அவன் விரல் அவன் கையே போயிடுச்சு. ஓகேவா? ஓகே. அப்ப இவன் மறுபடியும் கத்துறான், யாருமே வரமாட்டாங்களா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இவன் கத்துறான். இவங்க அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து இந்த டைக்ல வர்ற அந்த ரோட்ல வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. ஓகேவா? அவன் வருவானா வரவானா அப்படின்னு பாக்குறாங்க. அந்த சன்செட் ஆகுற வரைக்கும் பாத்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த அவங்களோட வீட்டு கதவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணிட்டாங்க. ஏன் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, பீட்டர் வந்து அவன் பிளைண்ட் ஃப்ரெண்ட் கூடவே அன்னைக்கு நைட்டை ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டான் போல. காலையில வந்து அவனை கண்டிப்பா திட்டணும், ஏன்னா வீட்டுல இருந்து வெளியில போய் தங்குறான், பெர்மிஷன் கேட்டுட்டு போயிருக்கணும்ல. சோ வித்தவுட் பெர்மிஷன் தங்குனதுக்கு அவனை கண்டிப்பா திட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அம்மா இருக்காங்க. ஓகேவா? அவன் இப்படி நடுவுல ஒரு பிரச்சனையில இருக்கான் அப்படிங்கறதே அவனுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல அம்மாக்கு. சரியா? அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீட்டர் வந்து விசிலாவது பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்றான்.
பட் அவனுக்கு பல்லெல்லாம் வந்து, ஏன்னா நைட் ஃபுல்லா அந்த கோல்டுலயே இருக்கான் இல்லையா, அவன் பல்லெல்லாம் அப்படியே ஆட ஆரம்பிச்சிருது. ஓகேவா? அப்புறம் வந்து அவன் யோசிச்சு பாக்குறான், அவனோட பிரதர் அண்ட் சிஸ்டர் அவங்க எல்லாம் நல்ல வார்ம் பெட்ல தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க அப்பா அம்மா. அப்ப அவனுக்கு வந்து ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டர் இருக்காங்க, இதுல இருந்து இது நமக்கு தெரியுது. சோ வார்ம் பெட்ல அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் மூழ்கிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு பாத்துக்கிறான். சோ அப்போ யாராவது இங்க வர்ற வரைக்கும் நான் என்ன பண்ணணும், நான் வந்து கண்டிப்பா இங்கதான் இருப்பேன், நான் வந்து முழு நைட் இங்க முழு வெயிட் ஸ்டே பண்ண வேண்டியதா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபேமிலிக்காக என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, சோ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கான் யாராவது வருவாங்க அப்படின்னு. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நிலாவும் நட்சத்திரங்களும் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை, அந்த சின்ன பையன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒரு கல்லு மேல வந்து சோ உட்கார்ந்து சோ என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த கையை விட்டுட்டு இருக்கான் இல்லையா. சோ அத வந்து நிலாவும் நட்சத்திரங்களும் பாத்துச்சான். ஓகேவா? இவனோட தலை வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்ட் ஆயிருக்கு, அவனோட ஐஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த பிக்சர்ல காமிச்சிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரிதான். ஓகேவா? He was crouching and தலை வந்து பெண்ட் ஆகி கண்ணை மூடி வந்து உட்கார்ந்துருக்கான். ஓகேவா? ஆனா அவன் தூங்கல. ஓகேவா? அப்ப கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்றான், அவன் அந்த கையை இப்படி மேல இன்சர்ட் பண்ணிருக்கான் இல்லையா, அதனால அவன் கையை வந்து அப்பப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரப் பண்ணிக்கிட்டே இருக்கான். சோ எனக்கு எப்படியாவது வந்து நான் சமாளிப்பேன், I will stand it somehow அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறான். ஓகே, அவன் வந்து ஃபுல் நைட்டுமே அங்க ஸ்டே பண்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஓகேவா? அந்த கடல் தண்ணி வந்து வெளியில வர விடாம பாதுகாத்துட்டு இருக்கான். சோ நெக்ஸ்ட் மார்னிங், அடுத்த நாள் காலையில என்ன ஆகுது அப்படின்னா, வேலைக்கு போறதுக்காக வந்த ஒருத்தன் வந்து என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது அவனுக்கு. ஓகேவா? அதாவது வந்து ஒரு வலியில வந்து யாரோ கத்துற மாதிரியான சவுண்ட், அதுதான் குரோனிங்னு சொல்லுவாங்க. சோ பெயின்ல நம்ம கத்துறது. ஓகேவா? சோ அதனால வந்து அப்படியே அந்த டைக்கு மேல வந்து நடந்து போய் பாக்குறான். பார்த்தா அதோட எட்ஜ்ல வந்து ஒரு குழந்தை வந்து, அதான் அந்த குழந்தைன்னு சொல்றது இந்த பீட்டர் தான். ஓகேவா? சோ பீட்டர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த கிரேட் வாலோட சைட்ல வந்து அப்படியே சாஞ்சு கிடப்பான் இல்லையா. அப்போ அந்த அவரு பாத்துட்டாரு. பாத்துட்டு என்ன வாட்ஸ் the matter அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு பீட்டர் கத்துறான், நான் தண்ணி வரவிடாம பாத்துட்டு இருக்கேன், எல்லாத்தையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். ஓகேவா? I'm keeping the water back, tell them to come quickly அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ இவன் இப்படி கத்தி சொன்னதுக்கு அப்புறம் அவரு அப்படியே அலாம் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. ஓகேவா? மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த ஹோலை வந்து அடைக்கிறதுக்காக தேவையான அந்த ஷோவல்ஸ் அதெல்லாம் எடுத்துட்டு ஓடி வர்றாங்க. சோ பீட்டரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து தூக்கிட்டு போறாங்க. ஓகே, சோ இதெல்லாம் நடக்கும்போதே ஹோல் டவுனுக்குமே தெரிஞ்சு போச்சு. அதாவது சோ இவன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நைட் வந்து அந்த நாட்டோட மக்களையே வந்து என்ன பண்ணிருக்கான், காப்பாத்திருக்கான், அவங்க உயிரை வந்து காப்பாத்திருக்கான். சோ இந்த நாள் வரைக்குமே வந்து அவங்க இந்த brave little hero of Holland பீட்டரை வந்து மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் இந்த லிட்டில் ஹீரோ ஆஃப் ஹாலண்ட் அப்படிங்கிற ஸ்டோரி.
Okay, so இந்த ஸ்டோரி எழுதுனது வந்து பாத்தீங்கன்னா மேரி மேப்ஸ் டாட்ஜ். ஸோ இந்த ஸ்டோரியில வர்றது வந்து லிட்டில் ஹீரோ ஆஃப் ஹாலண்ட் வந்து பீட்டர், அவனுக்கு 8 வயசு இருக்கும். ஸோ இதுல யார் யாரெல்லாம் கேரக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இவன் பேசுறது மட்டும்தான் மோஸ்ட்லி வந்திருக்குமே. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒருத்தர் வந்து கேட்பாரு, உனக்கு ஏதாவது what's the matter, are you hurt, are you hurt அப்படிங்கறதெல்லாம் கேட்பார். மத்தபடி வந்து பேசுறது எல்லாமே இவங்க மட்டும்தான் பேசியிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க அம்மாவும் பேசியிருப்பாங்க. ஓகேவா, கம் பீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா. சோ பீட்டர் பேசுவான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவது வந்து அந்த மேன் வந்து கண்டுபிடிப்பாரு இல்லையா பீட்டரை, அவங்க 3 பேரும் தான் பேசியிருப்பாங்க. இதுல யார் யாரெல்லாம் கேரக்டர்ஸ் வேற கேரக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா, சோ பீட்டருக்கு அப்பா அம்மா இருக்காங்க, அண்ட் ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டர் இருக்காங்க, பிளஸ் ஒரு பிளைண்ட் மேன் இதுல வர்றாரு. அண்ட் ஒரு ஆள் வந்து இவன் பெயின்ல கத்திட்டு இருக்கிறத பார்த்து ஹெல்ப் பண்ண வருவார். ஓகேவா, சோ அதுதான் இதுல இருக்க characters. Okay, so the little hero of Holland முடிஞ்சிச்சு. Thank you, have a good day.